எனக்கு கல்யாண டேட்டுக்கு என்ன செய்ய போறீங்கன்னு கேட்டாங்க. எல்லோரும் நகை வாங்கி தருவாங்க, நான் உனக்கு புன்னகை வாங்கி தரேன் அப்படின்னு சொன்னேன். கொஞ்சம் சந்தோஷப்பட்டாங்க. விஷயமும் நான் சொல்லணும்னு ஆசைப்படுறேங்க.
சொல்லுங்க.
ட்ரஸ்ட், வேல்யூ, சர்வீஸ், உண்மை, வேல்யூ, சர்வீஸ் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக நல்லா பண்ணுறாங்க. இதை நான் தெரிவிக்கணும்.
தமிழர்களுக்கு கீதாவின் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட கீதாஞ்சலி மேம் இருக்காங்க. அவங்க வயசு பார்த்தீங்கன்னா 59 வயசு ஆகுது. அவங்க ஆக்சுவலி என்ன ப்ராப்ளம்னா ஓப்பன் பைட் சொல்லுவாங்க. மேலே தாட பல்லும் கீழே தாட பல்லும் முன்னால அவங்களுக்கு கேப் இருக்கும், நல்லாவே கேப் இருக்கும். அதனால அவங்களுக்கு வந்து இத்தனை நாள் அவங்க வாயில தான் மூச்சு விட்டுட்டு இருந்தாங்க. அதனால அவங்களுக்கு பல்லு கட்டுனா ஃபுல்லாவே கவர் பண்ணிட்டா அவங்களால மூச்சு விட முடியாதுன்ற பயம் வந்து இருந்தது. இதுக்கு முன்னாடி ஒரு டென்டிஸ்ட் கிட்டே அவங்க செக் பண்ணும்போது அவங்க சொன்னாங்களாம், இப்போ உங்களுக்கு இந்த மாதிரிலாம் பண்ணிட்டீங்கன்னா உங்களால மூச்சு விட முடியாது அப்படின்ற மாதிரி. ஸோ அதுக்கும் அவங்க பயந்துட்டு இருந்தாங்க. இப்போ அன்னைக்கு பல்லு வச்ச அன்னைக்கே அவங்க வந்து முதல்ல பல்லு கண்ணாடியையும் பார்க்கல எப்படி இருக்குன்னு. முதல்ல அவங்க மூச்சு பெருமூச்சு விட்டு தான் அப்பாடா அப்படின்னு சொன்னாங்க.
ம்.
அப்போதான் அவங்களுக்கே ரிலாக்ஸ் ஆனாங்க. எங்க அவங்களால மூச்சு விடாம போயிட்டு போறோமோ அப்படின்னு ஒரு பயமும் இருந்தது. நான் என்னதான் சொன்னாலும் அவங்களுக்கு அந்த கடைசியில ஃபினிஷிங் அப்புறமா தான் அவங்களே நம்பினாங்க.
ஆ.
அவங்களுக்கு வந்து சாப்பிட்றது கூட ரொம்ப கஷ்டமா இருந்தது. கடவா பல்ல இழந்துட்டாங்க. அவங்களுக்கு மெயினா பாத்தீங்கன்னா ரொம்ப வருஷமா இதுலதான் இருந்திருக்காங்க. என்னன்னு பார்க்கும்போது அவங்களுக்கு ரொம்ப பயம் இருக்கிறதுனால மேலே தாடலையும் கீழே தாடலையும் டைட்டானியம் பாரும் நம்ம சஜஸ்ட் பண்ணோம். அவங்களே ட்ரீட்மெண்ட் முடிஞ்சிடுச்சு. 5 நாள் பல்லும் கொடுத்துட்டோம். இன்னைக்கு செக்கப் வந்திருக்காங்க. மேமோட எக்ஸ்பீரியன்ஸ் நம்ம கேட்கலாம்.
வணக்கம். என் பேர் கீதாஞ்சலி. நான் ரொம்ப பயந்தேன். ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடியே கேட்டு போனேன். எனக்கு கொஞ்சம் பல் எடுப்பாக இருக்கிறதுனால எல்லாரும் பயமுறுத்துனாங்க, பண்ணால் மூச்சு விட முடியாது அப்படி இப்படின்னு. அதுலேயே ரொம்ப பயந்துன்னு இருந்தேன். அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ரொம்ப நல்லா இருந்தது. நல்லா பண்ணாங்க. பண்ணுறதே தெரியல, வலியும் இல்லை. ரொம்ப பொறுமையாக நிதானமாக நல்லா பண்ணுறாங்க. பயம் இல்லாமல் எல்லாரும் வந்து பண்ணிக்கலாம். ரொம்ப முக்கியமான விஷயம் பல். மென்று சாப்பிடவே முடியாத இருந்தேன் நான். இப்போ தான் சாப்பிட்றேன்.
ஓகே மேம், இப்போ உங்களுக்கு வந்து முதல்ல விட இப்போ வந்து புன்னகை வந்து எந்த அளவுக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னு நினைக்கிறீங்க?
புன்னகை ரொம்ப நல்லா இருக்குது. சிரிப்பேன் நான் வந்து என் பல்லு இப்படி இருக்கேன்னு கவலைப்பட மாட்டேன். நான் எனக்கு ரொம்ப சிரிக்கிற ஆள், சிரிப்பேன். அதனால் இப்போது சிரிக்கும்போது ரொம்ப அழகாக நான் பார்த்துக்கும் போதே எனக்கே அழகாக இருக்குது.
ரொம்ப நல்லா இருக்கு.
ஒவ்வொரு ஆணுக்கு பின்னால ஒரு பெண் இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனா மாமோட விஷயத்துல மாமோட பின்னால அவங்க ஹஸ்பண்ட் சார் தான் இருக்காங்க. லாஸ்டா கன்சல்டேஷன் வந்து முடிச்சுட்டு போய் அப்பவும் கூட அவங்க யோசிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரு 4 வாட்டி மறுபடியும் எனக்கு கால் பண்ணாங்க, வலிக்குமா வலிக்குமான்னு. பட் எல்லா கிரெடிட்ஸும் சாருக்கு தான் சேரும். ஏன்னா சார் தான் வந்து ரொம்ப இல்லை நீ பண்ணிக்கோ, இல்லை இப்போ பண்ணலைன்னா இனிமே என்ன பல்லு பத்தி என்கிட்ட பேசாத, நான் வரவே மாட்டேன்னு சொன்னாராம். அதுக்கப்புறமா அதை அவங்க பண்ணிட்டாங்க.
வணக்கங்க, அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய மனைவி பேர் கீதாஞ்சலி. அவங்க இந்த இம்ப்ளான்ட் பண்ணிக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப தயங்கினாங்க. காரணம் பயம். அதை நான் கொஞ்சம் பக்கத்துலேருந்து அவங்களுக்கு நிறைய எடுத்து சொல்லி மேடமும் ரொம்ப தெளிவாக அவங்களுக்கு புரிய வச்சாங்க. அதுக்கப்புறம் கம்பல்சரியாக பண்ணி தான் ஆகணும்னு 2 வாரத்துக்கு முன்னாடி வந்து கன்சல்ட் பண்ணிவிட்டு டேட் ஃபிக்ஸ் பண்ணி இப்போ இம்ப்ளான்ட் பண்ணிட்டோம். எங்களுக்கு மார்ச் 10ஆம் தேதி அன்னைக்கு இறுதி பல்லு ஃபைனலாக அவங்களுக்கு இது பொறுத்து நாள் அன்னைக்கு. அது எனக்கு கல்யாண டேட்டுக்கு என்ன செய்ய போறீங்கன்னு கேட்டாங்க. எல்லோரும் நகை வாங்கி தருவாங்க, நான் உனக்கு புன்னகை வாங்கி தரேன் அப்படின்னு சொன்னேன். கொஞ்சம் சந்தோஷப்பட்டாங்க.
ஓகே.
இப்போ முன்ன விட பரவாயில்லைங்க, எல்லா விதத்துலையும் நல்லா இருக்காங்க. இப்போ நான் சொல்லணும்னு ஆசைப்படுறேங்க,
சொல்லுங்க.
ட்ரஸ்ட் வேல்யூ சர்வீஸ், உண்மை, வேல்யூ, சர்வீஸ். சர்வீஸ் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக நல்லா பண்ணுறாங்க. இதை நான் தெரிவிக்கணும்.
ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி.
மேடம்க்கு தான் ரொம்ப நன்றி சொல்லணும், ரொம்ப thanks சொல்லணும். தைரியம் கொடுத்தாங்க. எல்லாரும் பண்ணிக்கணும் கண்டிப்பாக. காசு இருந்தாலும் இது கிடைக்கிறது ரொம்ப பெரிய விஷயம்.
சாரு நல்லா கோஆப்ரேட் பண்ணீங்கன்னு சொல்லியிருக்காரு.
காசு பெருசு இல்லை, இது கிடைக்குது பார்த்தீங்களா, ரொம்ப பெரிய விஷயம். அம்மாவுக்கெல்லாம் பல்லு இல்லாமல், எங்கள் அப்பா எங்கள் அம்மாலாம் பல்லு இல்லாமல் தான் இருந்தாங்க. ரொம்ப நாள் பல்லு இல்லாமையே சாப்பிட முடியாமல் இதுவாக தான் சாப்பிட்டுன்னு இருந்தாங்க. நல்ல பொருள் சாப்பிடணுன்னாலும் முடியாது. அப்படியே காலத்தை போயிட்டாங்க. அதே எனக்கு எங்கள் வீடு எனக்கும் அது மாதிரி ஆயிடுச்சு. எனக்கு சின்ன வயசுலேருந்தே பல்லு ப்ராப்ளமாகவே இருந்தது. இப்போது ரொம்ப இதுவாகி சுத்தமாக அந்த இது பண்ண வேர் சிகிச்சை எல்லாம் பண்ணி பண்ணி கவர் பண்ணால் கூட அது ஒன்றும் செட் ஆகலை. அப்புறம் பண்ண முடியாதுன்ட்டாங்க. ஒரு பக்கம் பல்லு இல்லாமல் ஒரு பக்கமாக தான் சாப்பிட்டுன்னு இருந்தேன். அதுவும் கொஞ்சம் வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. ரொம்ப இதுவாக இருந்ததுனால தான் வந்து இப்போ பண்ணேன். எங்கள் அம்மா காலத்துலலாம் அதெல்லாம் இல்லை. இப்போ இருந்து பண்ணிக்கிறது ரொம்ப எல்லாரும் பண்ணிக்கணும். நல்லா பண்ணுறாங்க, கண்டிப்பாக பண்ணிக்கணும்.
அவங்களோட வருத்தம் என்னன்னா, அவங்க அம்மா அப்பா இருக்கிற போது கூட இந்த மாதிரி ஃபெசிலிட்டி அப்ப இருந்தா நான் அம்மா அப்பாவுக்கு பண்ண வைப்பேன் அப்படின்ட்டு அவங்க சொன்னது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது.
<laughs> ஐயோ.
ஓகே மேம், ரொம்ப நன்றி மேம். Thank you.